பவன் கல்யாண் மாதிரி ஆக சொல்றீங்களா? எந்த பவரும் இருக்காது. புலம்பிய விஜய். நடந்தது என்ன? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜயை பாஜக கூட்டணிக்குள் இழுக்க பாஜகவின் டாப் தலைகள் தீவிரமாக முயன்று வருகிறாராம். ஆனால் பவன் கல்யாண் போக ஆக நான் விரும்பவில்லை என்று விஜய் தனக்கு நெருக்கமான சிலரிடம் கூறியுள்ளாராம். நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் மற்றும் அவரது அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் குறித்து பல எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. வரவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜயை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் முயற்சிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் வட்டாரங்களின்படி இரு கட்சிகளின் மூத்த தலைவர்களும் விஜயின் தரப்பை அணுகி தீவிரமான அரசியல் சலுகையை முன்வைத்துள்ளனர். அதாவது கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள் விஜய்க்கு இதில் விருப்பம் இல்லை. சிபிஐ விசாரணை காரணமாக அவர் முடிவெடுக்காமல் இருக்கிறார், அழுத்தத்தில் இருக்கிறார். மற்றபடி அவருக்கு கூட்டணிக்கு செல்ல விருப்பம் இல்லை என்று கூறியுள்ளனர். தனது நெருங்கிய நண்பர்களிடம் பேசுகையில் துணை முதல்வர் பதவிக்கு உண்மையான அதிகாரம் இருக்குமா என்பது குறித்து விஜய் சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. துணை முதலமைச்சர் பதவியை எனக்கு கொடுக்க பாஜக விரும்புகிறது. ஆனால் உண்மையான அதிகாரம் இல்லாமல் வெறும் பதவியாக இருந்தால் என்ன பயன்? தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று எனக்கு அந்த பதவி கிடைத்தாலும் அது உண்மையான அதிகாரத்துடன் வராது. அது முற்றிலும் அரசியல் சார்ந்ததாகவே இருக்கும். அது அரசியலமைப்பு பதவி இல்லை, வெறும் அரசியல் பதவி என்று விஜய் தனது நம்பிக்கைக்குரியவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. விஜயின் இந்த கருத்துகள் பெயரளவிலேயே பதவிகளை பெற்று உண்மையான முடிவெடுக்கும் அதிகாரமற்ற ஒரு அரசியல் வலையில் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது. ஆந்திர பிரதேசத்தின் தற்போதைய துணை முதலமைச்சராக இருக்கும் தெலுங்கு நடிகர் அரசியல்வாதி பவன் கல்யாணுடன் அவர் ஒப்பிட்டு பேசியதாகவும் கூறப்படுகிறது. பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் பதவியை வகித்தாலும் அவருக்கு உண்மையான அதிகாரம் இல்லை. நான் அவரை போல ஆக விரும்பவில்லை என்று விஜய் குறிப்பிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் உள்ள சில பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் விஜய்க்கு என்டிஏ கூட்டணியில், அதாவது பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட தீவிர அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மூத்த பாஜக வியூக வகுப்பாளர்கள் விஜயிடம் அழுத்தம் திருத்தமாக ஒன்று என்டிஏ கூட்டணியில் இணையுங்கள் அல்லது அரசியலை விட்டு விலகுங்கள் என்று அழுத்தம் தருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜய் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். ஒன்று அவர் என்டிஏவுடன் கைகோர்க்க வேண்டும் அல்லது அரசியலை விட்டு விலக வேண்டும். ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகம் தனியாக நின்றால் எதிர்க்கட்சி வாக்குகளை பிரிக்கும். அப்படி நடக்கக்கூடாது. ஒன்று அவர் என்டிஏவில் இணைய வேண்டும், இல்லையென்றால் அரசியலில் இருந்தே விலக வேண்டும். விஜய் அரசியலை விட்டு விலகினால் ஆளும் திமுக மீது ஏற்கனவே அதிருப்தியில் உள்ள அவரது ரசிகர் பட்டாளம் இயற்கையாகவே என்டிஏ முகாமிற்கு நகர்ந்து பாஜக மற்றும் அதிமுக இருவருக்கும் நன்மை பயக்கும். பல விஜய் ரசிகர்கள் திமுகவின் ஆட்சியை விரும்பவில்லை.
ஆனால் அவர்களுக்கு ஆதரவளிக்க வலுவான மாற்று இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். விஜய் விலகினால் அந்த ஒட்டுமொத்த வாக்காளர் தளமும் என். டி. ஏ.வின் கீழ் ஒருங்கிணைக்கப்படலாம் என்று பாஜக தலைமை நம்புகிறது. இதை மனதில் வைத்தே டெல்லியில் உள்ள சில பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் விஜய்க்கு என். டி. ஏ. கூட்டணியில், அதாவது பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட தீவிர அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.